அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். நமது பள்ளியின் EMIS வலைதளத்தில் பெற்றோரின் மொபைல் நம்பர் வெரிஃபை செய்யாமல் காமன் பூலுக்கு அனுப்பிய மாணவர்களுக்கும் தற்பொழுது மொபைல் நம்பர் வெரிஃபை செய்வதற்கான ஆப்ஷன் நமது பள்ளியின் EMIS வலைதளத்தில் வழங்கியுள்ளார்கள். அதற்கு உங்களது மொபைலில் குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிவிட்டு EMIS login page open பண்ணிவிட்டு உங்கள் ஸ்கூலோட 11 டிஜிட் UDISE நம்பரை பயன்படுத்தி லாகின் பண்ணிக்கோங்க. நீங்கள் லாகின் பண்ணினதும் உங்கள் ஸ்கூலோட லாகின் பேஜ் இது போல் வந்திருக்கும். அதன் பிறகு ரைட் சைடில் இருக்கக்கூடிய டவுன் ஏரோவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய 3 பிங்க் லைன்ஸை கிளிக் பண்ணிவிட்டு ஸ்டூடெண்ட் அப்படிங்கிற ஹெட்டிங்கை கிளிக் பண்ணுங்கள். அதன் பிறகு ஸ்டூடெண்ட் லிஸ்ட்டில் முதலாவதாக இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் லிஸ்ட் அப்படிங்கிற பிளாக் கலர் டெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினதும் ஸ்டூடெண்ட் லிஸ்ட் அப்படின்னு வந்துட்டு டிஃபால்ட்டாக ஸ்டூடெண்ட் லிஸ்ட் செலக்ட் ஆகிட்டு வந்திருக்கும். அதற்கு பக்கத்துலேயே DBT change OTP submission வந்துட்டு ஒரு ரைட் ஏரோ இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா mobile number verify OTP submission, திரும்பவும் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணும்போது அகடமிக் இயர் 2023-24 ஸ்டூடெண்ட் அப்படின்னு ஒரு ஹெட்டிங் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினதும் நோட் அப்படின்னு கொடுத்துட்டு this list shows the student from the last academic year 2023-24. Please complete the parents mobile number verification for both TC issued and promoted students. Kindly remember to select the class based on the student class in 2023-24 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதே போல் எந்த கிளாஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து நீங்கள் மொபைல் நம்பர் வெரிஃபை பண்ணாமல் டிசி ஜென்ரேட் பண்ணி அனுப்புனீங்களோ அந்த கிளாஸை டவுன் ஏரோவை கிளிக் பண்ணிவிட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு திரும்பவும் மேலே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே போனீங்கன்னா லாஸ்ட் அகடமிக் இயரில் மொபைல் நம்பர் வெரிஃபை பண்ணாமல் டிசி ஜென்ரேட் பண்ண மாணவர்களுடைய பெயர் பட்டியல் வந்திருக்கும். இது ரைட் சைடில் ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா அந்த மாணவருடைய பெயருக்கு பக்கத்துலேயே ஒரு மொபைல் நம்பர் வந்துட்டு வெரிஃபை அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. எப்பவும் போல் வெரிஃபை அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு அந்த மொபைல் நம்பர் யாருடையது அப்படிங்கிற டவுன் ஏரோவை கிளிக் பண்ணிவிட்டு ஃபாதர் தான் மதர் தான் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு சென்ட் ஓடிபி அப்படிங்கிற ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணும்போது அந்த பெற்றோரோட மொபைல் நம்பருக்கு ஓடிபி போயிருக்கும். அந்த ஓடிபி வாங்கி சப்மிட் பண்ணிவிட்டு சப்மிட் ஓடிபி அப்படிங்கிற ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணும்போது மொபைல் நம்பர் வந்து வெரிஃபை ஆகிட்டு வந்திருக்கும். இது போல் மிக எளிமையான முறையில் நாம் பெற்றோரின் மொபைல் நம்பர் வெரிஃபை பண்ணாமல் காமன் பூலுக்கு அனுப்பிய மாணவருக்கும் பெற்றோரின் மொபைல் எண்ணிற்கு வரும் ஓடிபியை கொண்டு சரிபார்த்து கொள்ளலாம். நன்றி.